நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நாயகன் 20. ஆமா சுபாஷ், எதுக்கு இப்போ உன் மூஞ்சி லைட் ஆஃப் பண்ண மாதிரி இருட்டா இருக்கு? அதுவா, துளசி பல்ப் கொடுத்துருக்கு, அதான் சோகம். சர்வா கூற, நீ புரியிற மாதிரியே பேச மாட்டியா? அதே கேட்டான். அண்ணா என்னாச்சு, பொண்ணு பார்க்க தானே போனீங்க, உங்களுக்கு பொண்ணு பிடிக்கலையா? யாழி கேட்க, சொல்லுங்க அண்ணா, உங்க தங்கச்சி கேட்குறாங்க. சர்வா கிண்டலாக சொல்ல, சர்வாண்ணா சும்மா இருங்க, அவர் சொல்லட்டும். யாழி கூற, டேய் சொல்லுடா என்னாச்சு? அதி டென்ஷன் ஆகி கத்த, நான் ஏன் எனக்கு சம்மதம் சொன்னேன்னு கேட்டேன், அதுக்காக என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா நான் பதில் சொன்னேன், இப்போ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போனாடா. சுபாஷ் சொல்ல, அட கிறுக்கு பயலே, இதுக்கே மூஞ்சியை தூக்கி வச்சிருக்க, சந்தோஷமா இருக்க வேண்டியது தானே? சர்வா கேட்க, அந்த கேள்விக்கு நான் சொன்ன பதில் ரொம்ப சாதாரணமான ஒன்று தான், இவ ஏன் என்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னா? அதான் கேள்வியா இருக்கு, எனக்கு அர்த்தம் புரியல. சுபாஷ் கூற, கேள்வியும் பதிலும் சொல்லுங்க, அர்த்தம் சொல்லிடலாம். வர்ஷா கேட்க, சொல்றேன், அவ கேட்ட கேள்வி எனக்காக உங்க அம்மாவையும் நண்பர்களையும் விட்டு தருவீங்களா? பதில், அது எப்படி விட்டு தர முடியும், முடியாதுன்னு சொன்னேன். அவ சிரிச்சுக்கிட்டே இப்போ எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டா. அவளுக்காக விட்டு தர மாட்டேன்னு சொல்றேன், பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போறா, அதான் அர்த்தம் புரியல. உங்களுக்கு புரியுதா? நீங்க யாரையும் விட்டு தராத நல்லவர்னு பிடிச்சிருக்குமோ? வர்ஷா கேட்க, அண்ணா இது புரியலையா? டியூப்லைட் அண்ணா, நீங்க அம்மாவும் உங்க ஃப்ரெண்ட்ஸும் தானே உங்களுக்கு எல்லாம், அவங்கள விட்டு தராத மாதிரி தானே நாளைக்கு துளசியும், அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்காங்க. உங்க உலகத்துக்குள்ள நாளைக்கு துளசி வந்தா விட்டு தர மாட்டீங்க தானே? ஆமா சுபாஷ் சொல்ல, அதான் அப்படி சொல்லியிருக்காங்க. தனக்கான ஒருத்தரை யாருக்காகவும் விட்டு தராத புருஷனை யாருக்கு தான் பிடிக்காது? யாலி கேட்க, அட இதுல இப்படி ஒரு அர்த்தம் இருக்கா? வர்ஷா கேட்டு இருந்தாள். துளசி நம்பர் இருந்தா கொடுங்க அண்ணா, நானும் ஒரு முறை பேசுறேன். யாலி கேட்க, நீங்க விருந்துக்கு போகாம இருந்திருந்தா உங்களையும் பார்த்திருப்பாங்க. நான் நம்பர் தரேன் யாலி, வர முடியாததை சொல்ற மாதிரி பேசி நீயும் இதே போல ஏதாவது கேள்வி கேட்டு விடு, கொஞ்ச நேரம் துளசியும் குழம்பி போகட்டும். ராகவ் கூற, டேய் ஏண்டா? அதெல்லாம் வேண்டாம், உனக்கு பேச விருப்பம் இருக்குன்னா பேசு சாலி. அதி சொல்ல, சரியென கூறி யாலி எண்ணெய் வாங்கி துளசிக்கு அழைக்க அவள் 2 ரிங்கில் எடுத்திருந்தாள். ஹலோ, நான் சாயாலி பேசுறேன், சுபாஷ் அண்ணாக்கு தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? யாலி கேட்க, சுபாஷ் சொல்லியிருக்கார், நான் நல்லா இருக்கேன், நீங்க? துளசியும் உற்சாகமாக பேச, நானும் நல்லா இருக்கேன், உங்களுக்கு என் அண்ணாவை பிடிச்சிருக்கு தானே? இதுக்கு பதிலாக அவர்கிட்ட சொல்லிட்டேன் சயாலி.
அண்ணி, எங்களுக்கு மீளியனா வீட்டில் விருந்து இன்னைக்கு, அதான் உங்களை பார்க்க வர முடியல, தப்பா நினைக்க வேண்டாம். புதுசாக கல்யாணமான ஜோடினா விருந்துக்கு போய் தானே ஆகணும். இதுக்கே ஏன் சாயாலி இத்தனை விளக்கம்? நம்ம நிச்சயத்தில் நேரில் பார்த்துப்போம், கவலையை விடுங்க. அண்ணி, நீங்கள் இன்னைக்கு அண்ணா கிட்ட கேள்வியெல்லாம் கேட்டீங்களா? நானும் அதே போல் ஒரு கேள்வி கேட்கவா? ஏய் சாயாலி, இது நீ கேட்க போகிற கேள்வியா இல்லை சுபாஷ் கேட்க சொல்லி நீ கேட்க போகிற கேள்வியா? துளசி கேட்க யாலி அலைபேசியை ஸ்பீக்கரில் போட்டாள். ஏன் உங்களை நாத்தனார் நாளெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாதா? அண்ணா உங்க கேள்வியை பற்றி சொன்னதும் எனக்கும் உங்ககிட்ட இதை கேட்க தோணுச்சு, கேட்கலாம் தானே? என் நாத்தனாருக்கு இல்லாத உரிமையா? கேளுங்க. நாளைக்கு கல்யாணமான அப்புறம் என் அண்ணா மேலே உண்மையாவே தப்பு இருந்து அதை உங்க அப்பா கண்டிச்சா, இல்லை அதை சொல்லி சுபாஷ் அண்ணாவை திட்டினா, அப்போ நீங்க யார் பக்கம் நிற்பீங்க? யாலி கேட்க அதி, சர்வா, ராகவ், வர்ஷா அனைவரையும் விட சுபாஷ் அவளின் பதிலுக்கு ஆவலாக காத்திருந்தான். சாயாலி, இது என்ன கேள்வி? என் அப்பாவா இருந்தாலும் என் புருஷனை கண்டிக்கவும் பேசவும் அவருக்கு உரிமை இல்லை. மாமா மாப்பிள்ளை உறவு எல்லாம் வேற, இது வேற. அப்படி ஒருவேளை சுபாஷ் அப்பா பேசினா அதுதான் நான் என் அப்பாவை பார்க்கிற கடைசி நாளா இருக்கும். உம்மா, இது போதும் அண்ணி, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, யாலி மகிழ்வுடன் சொல்ல. அவர் மேல உங்களுக்கு இருக்கிற அக்கறை எனக்கு புரியுது சாயாலி. நான் வாய் வார்த்தைக்கோ பதிலுக்காகவோ எல்லாம் உங்களுக்கு பதில் சொல்லலை, மனசுல உள்ளதை அப்படியே தான் சொன்னேன். சுபாஷ் இருந்த இடத்துல என் அண்ணனும் இருந்தான், என் பெரியம்மா பையன். அவன் தற்கொலைன்னு ஒரு முடிவுக்கு போயிட்டான். சுபாஷ் அந்த நிலையில இருந்தப்போ அவருக்கு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. என் அண்ணா கூட அப்ப யாரும் இல்லை, எங்களெல்லாம் விட்டு போயிட்டான். என்கிட்ட சுபாஷ் ஃபோட்டோ காட்டினப்போ ரெண்டாம் தரமா நம்ம ஏன் அப்பா கட்டி கொடுக்க முடிவு பண்ணாருன்னு குழப்பம். அப்புறம்தான் சுபாஷ் பத்தி என்கிட்ட விவரம் சொன்னாங்க. நானே நேரில் அவர் வேலை பார்க்குற இடத்துல இருந்து அவர் வீதியில் உள்ளவங்க வர போய் விசாரிச்சு அவரோட முன்னாள் மனைவி வீட்டுக்கெல்லாம் போய் பேசி தான் சம்மதம் சொன்னேன். இது பரிதாபமோ இல்லை பாவமோ பார்த்து முடிவான கல்யாணம் இல்லை. எனக்கு அவரை முழுசா பிடிச்சு போய் அவர் தான் எனக்குன்னு முழு மனசோட சம்மதம் சொன்ன அப்புறம் முடிவான கல்யாணம். அவருக்கு இன்னும் பயம் இருக்கு, இந்த கல்யாண உறவு பாதியில போயிடுமோன்னு. அவர்கிட்ட உங்களோட முதல் நான் இல்லை, பட் உங்க முடிவு நான் தான் சொல்லணும். எனக்கு நம்பிக்கை இருக்கு சாயாலி, நானும் அவரும் நல்லா இருப்போம், எங்களுக்கும் காதல் வரும். அண்ணி, எனக்கு வார்த்தையே வரல, அழுக தான் வருது. இது போதும் அண்ணி, எனக்கு எவ்வளோ நிம்மதியாக இருக்குது தெரியுமா? நீங்கள் எப்பவும் நிறைவா சந்தோஷமாக இருக்கணும். Thanks அண்ணி, லவ் you. யாலி உணர்ச்சி வசப்பட்டு இருக்க, கூல் டவுன். சரி நான் வைக்கிறேன் சாயாலி, கொஞ்சம் வெளியே போகணும். துளசி வைத்திருக்க யாலியும் அழைப்பை முடித்திருந்தாள். வர்ஷா வந்து அவளின் முதுகை வருடி கொடுத்திருந்தாள். செம்ம செம்ம யாலி, எவ்வளோ அழகாக வாயிலிருந்து வார்த்தையை வாங்கிட்ட. துளசி மனசை விட்டு இவ்வளோ பேசினது உண்மையில நல்லா இருக்கு, ராகவ் சொல்ல.
டேய் சுபாஷ், நிம்மதியா இருடா, இனி கண்டிப்பா எதுவும் உனக்கு தப்பு நடக்காது சர்வா சொல்ல, எனக்கும் இப்ப நிம்மதியா ஆறுதலாக தான் இருக்கு, thanks யாலி சுபாஷ் சொல்லியிருந்தான். அதன் பின் இருந்த நேரமெல்லாம் அரட்டையில் போக இருவரும் இரவு உணவை முடித்துக்கொண்டு விடை பெற்று கிளம்பி இல்லம் வந்தனர். அறை வந்து இவன் உடைமாற்றி இருக்க யாலி கவியுடன் பேசிவிட்டு அறை உள்ளே வந்தாள். வந்தவள் கட்டிலில் அவளுக்கு என காத்திருந்த அவனை பார்த்துவிட்டு குளித்து உடைமாற்றி வந்தாள். விளக்கணைத்து அவன் பக்கம் வந்து படுத்தவளை இறுக்கி அணைத்தவன் அவளின் கழுத்து வளைவில் முத்தமிட ஆரம்பித்தான். பிறகு முகத்தை நிமிர்த்தி நெற்றியிலிருந்து முத்தமிடத் தொடங்கி இதழ்களில் வந்து நிறுத்தினான். என்னாச்சு இன்னைக்கு, ஏன் இப்படி அவசரம்? யாலி கேட்க, அவசரம் இல்லை, அவ்வளோ சந்தோஷம். துளசி கூட நீ பேசும்போது என் பொண்டாட்டி தானா இதுன்னு எனக்கே சந்தேகம் அதி கூற அவனை முறைத்தவள், ஹலோ, சில விஷயம் தெரியாதுதான், சில விஷயம் இன்னும் புரியல, பழகலை தான், அதுக்காக கொஞ்சம் கூட பக்குவம் இல்லாத பொண்ணு போல என்னை பார்க்காதீங்க. அடியே, உனக்குள்ள இருக்கிற பக்குவமான பொண்ணை பார்த்து தாண்டி இன்னைக்கு நான் ஃப்ளாட் ஆகிட்டேன். அங்கேயே உன்னை அணைச்சு முத்தம் தரணும்னு தான் தோணுச்சு. எவ்வளோ நேரமாக இந்த உணர்வை கட்டுப்படுத்தி இருக்கேன் தெரியுமா? அச்சோ என் அம்முக்குட்டி. அதி மீண்டும் அவளை முத்தமழையில் நனைக்க வெளியில் இடிமின்னலுடன் மழை வர ஆரம்பித்திருந்தது. அதி அடுத்த கட்டம் நோக்கி முன்னேற சுகமான ஒரு உறவு இடியின் ஓசையும் மின்னலின் ஒளியும் மழையின் குளுமையும் அவர்களுக்கு உதவி செய்ய இனிதாக அரங்கேறியது இன்பமான கூடல். அதன்பின் அவர்களுக்கு இடையில் வந்த நாட்கள் எல்லாம் இருவரின் வாழ்விலும் அர்த்தங்கள் நிறைய சேர்த்து கொண்டே வந்தது. இருவரும் பிரிந்திருந்தும் அனைத்து தகவல்களையும் பகிர்ந்து கொண்டனர். வார நாட்களில் காதலர்கள் போல அலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தனர். வார இறுதி நாட்களை அவர்களுக்கு மட்டும் என மாற்றிக்கொண்டனர். அதி அவனின் வேலை நேரத்தை 7 மணியிலிருந்து 9 வரை என மாற்றியிருந்தான். அவள் வேலை விட்டு வரும்போது எல்லாம் வாசலில் அவளுக்காக காத்திருந்தான். அந்த 2 மணி நேரம்தான் அவர்களின் அத்தனை அன்பையும் காதலையும் பகிர தினம் கிடைக்கும். அந்த நேரத்தை கூட கொண்டாடி மகிழ்ந்தனர். யாலி நிறைய படிக்க ஆரம்பித்திருந்தாள். இதற்கிடையில் சுபாஷின் நிச்சயம் சென்று வந்திருந்தனர். துளசி, வர்ஷா, யாலி மூவரும் வாட்ஸ்அப் குழு வைத்து தினம் அரட்டை அடிக்கும் அளவுக்கு நெருங்கியிருந்தனர். அதுவே நண்பர்களுக்கு நிம்மதியை தந்திருந்தது. 2 மாதம் கழித்து அன்று அதி இல்லம் வர யாலி முகத்தில் கவலை. அவளின் முகநூல் பக்கத்தில் வந்திருந்த பதிவை பார்த்து சோகமாக அமர்ந்திருக்க அவன் அறை வந்ததை கூட அவள் உணரவில்லை. காலை மணி 10:30. இந்நேரம் இவள் வேலைக்கு சென்றிருக்க வேண்டும் ஏன் என்ற கேள்வியோடு அவள் தோளில் கை வைக்க அவனை கண்டதும் அவள் முகத்தில் கொஞ்சம் நிம்மதி. அவளோ அந்த பதிவை காட்ட அதி கோபப்பட்டிருந்தான். அத்தியாயம் 20 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.